வணக்கம் சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு பிரம்மாண்டமான ஒரு டூ பிஹெச்கே ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் பார்த்த சைட்டில் ஈஸ்ட் பார்த்த மெயின் டோர் வச்சு அமைச்சு கட்டியிருக்கிறாங்க. நாலு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு காரு தாராளமாக நிப்பாட்டுற அளவுக்கு உங்களுக்கு போர்ட்டிகோ ஜம்முன்னு விட்டுருக்குறாங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப்ரூவ்டு இருக்குங்க, இபி கனெக்ஷனும் போர்வெலும் உங்களுக்கு இருக்குங்க. கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவு ப்ளஸ் அதில் பைக்கும் நிப்பாட்டுற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேசியஸாக உங்களுக்கு பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் உங்களுக்கு போர்ட்டிகோ நல்லா ஜம்முன்னு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீடு ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கேப் விட்டு கட்டியிருக்கிறாங்க. ஒரு ஆள் நடந்து போகிறாலும் ஒரு அடிக்கு விட்டு தான் கட்டியிருக்காங்க. நல்லா தேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வச்சு அமைச்சு ஜம்முன்னு கொடுத்துருக்குறாங்க. கிழக்க பார்த்த மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு உள்ளே போனோம் அப்படின்னா ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவுக்கு சும்மா ஜம்முன்னு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்து பூஜா ரூமு நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸில் சும்மா விநாயகர் படத்தோட ஜம்முன்னு நமக்கு வந்து பூஜா ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினோருங்கிற சைஸில் நம்ம ரேக்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணி வாஷ் பேஷனோட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க இந்த வீட்டோட பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வென்டிலேஷனுக்கு நல்லா விண்டோஸ் ரெண்டு விண்டோஸ் வச்சு ப்ரொவைட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா attach bathroom full tiles fall டைல்ஸ்லாம் போட்டு வெஸ்டர்ன் டைல்ஸ் நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா வென்டிலேஷனுக்கு விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி டைல்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் இந்த பாத்ரூம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க சொந்தங்களே. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி லக்ஸுரியான பக்காவான வீடுகள்லாம் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டெய்லி வரும். ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. சுவிட்சஸ் வந்து போர் சுவிட்சஸும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டாய்லெட் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை சிறிது குறைக்கப்படும். வேணுங்கிற ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவு இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொந்தங்களே. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு.